அருள்மிகு ஸ்வேதாரண்யேஸ்வரர் திருக்கோவில், திருவெண்காடு. மூலவர் ஸ்வேதாரண்யேஸ்வரர், தாயார் பிரம்ம வித்யாம்பிகை. தலவிருட்சம் வடவால், கொன்றை, வில்வம், ஆலமரம். தீர்த்தம் முக்குளம், சூரிய சந்திர அக்னி தீர்த்தங்கள். புராண பெயர் ஆதி சிதம்பரம் திருவெண்காடு. ஊர் திருவெண்காடு, மாவட்டம் மயிலாடுதுறை. பிரளய காலத்திலும் அழியாமல் சிவபெருமானது சூலாயுதத்தால் தாங்க பெற்ற தலமாக இத்தலம் விளங்குகிறது. மருத்துவாசுரன் சிவபெருமானிடம் இருந்து வரமாக பெற்ற சூலாயுதத்தை கொண்டு நந்தியை தாக்கி 9 இடங்களில் காயப்படுத்தினான். இன்றளவும் இந்த ஆலயத்தில் உள்ள நந்தியிடம் இந்த காயங்களை காணலாம். நந்தி காயம் அடைந்ததை அறிந்த சிவபெருமான் சினம் கொண்டார். அவரது சினம் அவரை அகோர மூர்த்தியாக உருவெடுக்கச் செய்தது. இந்த அகோர மூர்த்தி உருவத்தை அவர் மாசி மாதம் தேய்பிறை பிரதமை பூர நட்சத்திரத்தில் ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு 12 மணிக்கு எடுத்தார். கரிய திருமேனியுடன் செவ்வாடை உடுத்தி இடது காலை முன்வைத்து வலது கால் கட்டை விரலையும் அடுத்த விரலையும் ஊன்றி நடை கோலமாக காட்சியளித்தார். 8 கரங்களும் அதில் 7 ஆயுதங்களும் தாங்கி கம்பீர போர்க்கோலத்துடன் தோன்றினார். காசிக்கு சமமான 6 தலங்களில் இத்தலமும் ஒன்று. இத்தலம் நவகிரகங்களில் புதன் ஸ்தலமாக போற்றப்படுகிறது. சிவனின் 64 மூர்த்திகளுள் ஒன்றான அகோர மூர்த்தியை இத்தலத்தில் மட்டுமே காணலாம். இவர் நவதாண்டவம் புரிந்ததால் இத்தலத்தை ஆதி சிதம்பரம் என்று அழைக்கிறார்கள். இத்தலத்தின் வில்வ மரத்தை பூஜித்து பிரம்மா, விஷ்ணு, யமன், வருணன், காளி, குபேரன் ஆகியோர் ஆத்ம ஞானம் பெற்றார்கள். இத்தலத்தில் உள்ள இறைவி நாமம் பிரம்ம வித்யாம்பாள் என்பதாகும். மாதங்க முனிவருக்கு மகளாக தோன்றி மாதங்கி என்ற பெயருடன் வளர்ந்து வந்த அன்னை ஸ்வேதாரண்யரை நோக்கி தவம் இருந்து கணவனாக பெற்றதாக தல வரலாற்றில் கூறப்பட்டு உள்ளது. பிரம்மனும் வித்தை கற்பித்ததால் பிரம்ம வித்யாம்பிகை என்று அழைக்கப்படுகிறார். இத்தலத்தில் உள்ள சந்திர தீர்த்தம், சூரிய தீர்த்தம், அக்னி தீர்த்தம் ஆகிய 3 தீர்த்தங்களிலும் நீராடி பிள்ளை இடுக்கி அம்மனை வழிபட்டால் எளிதில் குழந்தை பேறு கிடைக்கும். அதன்படி பக்தர்கள் இன்றளவும் 3 தீர்த்தங்களிலும் நீராடி மனமுருகி இந்த அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபட்டு குழந்தை பேறு பெற்றுள்ளனர். சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 11வது தேவார தலமாகும். அம்மனின் 51 சக்தி பீடங்களில் இது பிரணவ சக்தி பீடமாகும். இங்கு கல்வி தொழிலுக்கு அதிபதியான புதன் தனி ஆலயம் உள்ளது. கல்வி மேன்மை அடைய, தொழில் சிறக்க, பிணி நீங்க, பிள்ளை பேறு பெற புதனை வழிபட்டால் மேன்மை அடைவது உறுதி. இத்தலத்தில் உள்ள வடவால் ஆலய விருட்சத்தின் அடியில் ருத்ரபாதம் உள்ளது. 21 தலைமுறையில் வருகிற பிதுர் சாபங்கள் நீங்கும். இந்த பெயர் ருத்ரகயா. காசியில் இருப்பது விஷ்ணு கயா. பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்கும். குழந்தை பேறு, திருமண வரம் ஆகியவை இத்தலத்தில் கைகூடும். மேலும் நரம்பு சம்பந்தமான வியாதிகள் குணமாகும். கல்வி மேன்மை, நாவன்மை ஆகியவை கிடைக்கும். பேய் பிசாசு தொல்லைகள் நீங்கும். இத்தலத்தில் வழிபடுபவர்களுக்கு துயரம் நீங்கி மன அமைதி கிடைக்கும். மேலும் வேலைவாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு ஆகியவற்றிற்காகவும் இங்கு பிரார்த்தனை செய்தால் சுவாமி பக்தர்களது வேண்டுதலை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். காசிக்கு சமமான தலங்கள் 6. அதில் ஒன்று திருவெண்காடு. இத்தலத்தில் மூர்த்தி, தீர்த்தம், தல விருட்சம் எல்லாமே 3. நவகிரகங்களில் இது புதனுக்குரிய ஸ்தலமாகும்.
முழு வீடியோவை பார்க்க யூடியூபில் அனைத்தும் இறைவன் சேனலை பார்க்கவும்.